பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் இரண்டாம் கணக்கு பார்க்கலாம். எண்ணாவது உறுப்பு ஏஎன்ஐ கொண்ட பின்வரும் தொடர்முறைகளின் முதல் ஆறு உறுப்புகளை காண்க என மூன்று சப்டிவிஷன்கள் வினாவில் கேட்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணாவது உறுப்பு ஏஎன் என்பது என் ப்ளஸ் ஒன்று. என் ப்ளஸ் ஒன்று என்பது எப்பன்னா என் ஒற்றைப்படை எண் எனும் பொழுது என் ப்ளஸ் ஒன்றுன்னு எடுப்போம். என் ஒற்றைப்படை எண் எனில் சப்டிவிஷன் அதுலேயே வந்து என் என்பது என் இரட்டைப்படை எண்ணாக இருக்கும் பொழுது ஏஎன்னிற்கு பதிலாக நாம் என்னன்னு எடுக்கலாம். இரட்டைப்படை எண் எனில் என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் ஆறு உறுப்புகளை கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. எண்ணுக்கு ஒன்றுன்னு முதல்ல பிரதியிடலாம். என் ஈக்குவல் டு ஒன்று என பிரதியிடும் பொழுது ஏ ஒன், எண்ணுக்கு ஒன்றுன்னு பிரதியிட்டோம்னா ஒன்று என்பது ஒற்றைப்படை எண். ஒற்றைப்படை எண்ணாக இருக்கிறதுக்கு உண்டான எண் ஏஎன்னின் மதிப்பு என் ப்ளஸ் ஒன்று. ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுக்குற மதிப்பு இரண்டு. என் ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுது ஏ இரண்டின் மதிப்பானது இரண்டு என்பது இரட்டைப்படை எண். இரண்டு என்பது இரட்டைப்படை எண்ணாக இருக்கும் பொழுது ஏஎன்னிற்கு பதிலாக என்னென்ன எடுக்கலாம். எண்ணில் மதிப்பு பிரதியிடும் பொழுது இரண்டு. அடுத்து என் ஈக்குவல் டு மூன்று. மூன்று ஒற்றைப்படை எண். எனவே ஏ மூன்று என்பது என் ப்ளஸ் ஒன்றில் மூன்றுன்னு பிரதியிடுறோம். மூணு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு நான்கு. என் ஈக்குவல் டு நான்கு. நான்கு இரட்டைப்படை எண். இரட்டைப்படை எண்ணாக இருக்கிறப்ப ஏஎன்னின் மதிப்பு என். எனவே ஏ நான்கின் மதிப்பு நான்கு. என் ஈக்குவல் டு ஐந்து. ஏ ஐந்து என்பது ஐந்து என்பது ஒற்றைப்படை எண். அப்போ என் ப்ளஸ் ஒன்றில் ஐந்துன்னு பிரதியிடுறோம். அஞ்சு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு ஆறு. என் ஈக்குவல் டு ஆறு என்பது இரட்டைப்படை எண். ஏஎன் ஈக்குவல் டு என்னன்னு எடுத்துட்டோம்னா ஏ ஆறின் மதிப்பு ஆறு. தேர்ஃபோர் முதல் ஆறு உறுப்புகள் முறையே முதல் ஆறு உறுப்புகள் தான் கணக்கிட சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. முதல் ஆறு உறுப்புகள் முறையே இரண்டு கமா இரண்டு கமா நான்கு கமா நான்கு கமா ஆறு கமா ஆறு ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன் ஏஎன் எண்ணாவது உறுப்பு என்பது ஒன்று. ஒன்று என்பது என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது எடுக்க சொல்லி கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு என்பது என் ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுது ஏஎன் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏஎன் மைனஸ் இரண்டு என்பது என் கிரேட்டர் தென் இரண்டு எனும் பொழுது எண்ணின் மதிப்பு இரண்டை விட அதிகமாக அமைந்திருக்கும் பொழுது ஏஎன் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏஎன் மைனஸ் இரண்டுன்னு எடுக்கணும். முதல் உறுப்பு என் ஈக்குவல் டு ஒன்று. அப்போ ஏ ஒன் என்பது என் ஈக்குவல் டு ஒன்றாக இருக்கும் பொழுது ஏஎன்னின் மதிப்பு ஒன்று, நேரடியாக ஒன்றுன்னு எழுதிக்கலாம். என் ஈக்குவல் டு இரண்டு, இப்போ ஏ டூ என்பது எண்ணுக்கு இரண்டு எனும் பொழுது ஏஎன்னின் மதிப்பு இரண்டு, அப்போ இரண்டுன்னே கொடுத்துட்றோம். என் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது இரண்டை விட அதிகமாக எண்ணின் மதிப்புகள் இருந்ததுன்னா ஏஎன் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏஎன் மைனஸ் இரண்டு. அப்போ ஏ மூன்று கணக்கிடுவதற்கான நிபந்தனை ஏ மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ மூணு மைனஸ் இரண்டு, மூணு மைனஸ் ஒன்று இரண்டு, ஏ இரண்டு ப்ளஸ் ஏ ஒன்று, ரெண்டு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பானது மூன்று ஆகும். என் ஈக்குவல் டு நான்கு, ஏ ஃபோரு, இரண்டை விட அதிகமான மதிப்பாக இருக்கிறனால ஏ நாலு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ நாலு மைனஸ் இரண்டுன்னு கொடுக்குறோம். நாலு மைனஸ் ஒன்று மூன்று, A three plus A two என்பது ஏ த்ரீயின் மதிப்பு மூணு ப்ளஸ் ஏ டூவின் மதிப்பு இரண்டு, மூணு ப்ளஸ் இரண்டின் மதிப்பு ஐந்து. என் ஈக்குவல் டு ஐந்து. ஏ ஐந்தின் மதிப்பு ஏ ஐந்து மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ ஐந்து மைனஸ் இரண்டு, அஞ்சு மைனஸ் ஒன்றின் மதிப்பு நாலு ப்ளஸ் ஏ அஞ்சு மைனஸ் இரண்டின் மதிப்பு மூன்று. ஏ நான்கின் மதிப்பானது ஐந்துன்னு கணக்கிட்டிருக்கிறோம். ப்ளஸ் ஏ மூன்றின் மதிப்பானது மூணு, அஞ்சு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு எட்டு. என் ஈக்குவல் டு ஆறு எனும் பொழுது ஏ ஆறு, ஏ ஆறு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ ஆறு மைனஸ் இரண்டு, ஆறு மைனஸ் ஒன்றின் மதிப்பானது ஐந்து, ஏ ஐந்து ப்ளஸ் ஆறு மைனஸ் இரண்டின் மதிப்பு நாலு, ஏ ஐந்தின் மதிப்பு எட்டு ப்ளஸ் ஏ நான்கின் மதிப்பானது ஐந்து, எட்டு ப்ளஸ் அஞ்சின் மதிப்பு பதிமூன்று ஆகும். தேர்ஃபோர் முதல் ஆறு உறுப்புகள் முதல் ஆறு உறுப்புகள் முறையே ஆறு உறுப்புகளையும் கணக்கிட்டதை எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா ஐந்து கமா எட்டு கமா பதிமூன்று ஆகும். அடுத்து மூன்றாம் சப்டிவிஷன் என்னாவது உறுப்பு ஏஎன் என்பது என் என் என கொடுக்கப்பட்டுள்ளது. என் எப்போ எடுப்பேன்னா என் என்பது ஒன்று கமா இரண்டு அல்லது மூன்று எனும் பொழுது ஏஎன்னின் மதிப்பை என்னன்னு எடுக்கணும். ஏஎன் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏஎன் மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஏஎன் மைனஸ் மூன்றுன்னு எடுக்கணும். இது எப்பன்னா எண்ணின் மதிப்பு மூன்றை விட அதிகமாக உள்ள பொழுது என் கிரேட்டர் தென் மூன்று. முதல் உறுப்பு என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது ஏ ஒன் என்பது எண்ணுக்கு ஒன்றாக இருந்ததுன்னா ஏஎன்னின் மதிப்பு என்னு, அப்போ எண்ணில் ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது மதிப்பு ஒன்று. என் ஈக்குவல் டு இரண்டு, ஏ டூ என்பது இரண்டாக இருக்கும் பொழுது மதிப்பு என் தான், அப்போ இரண்டுன்னு பிரதியிடுறோம். என் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது ஏ மூன்றின் மதிப்பு மூன்றுன்னு பிரதியிடும் பொழுது எண்ணுக்கு மூன்றுன்னா மதிப்பு மூன்று. என் ஈக்குவல் டு நான்கு எனும் பொழுது ஏஎன்னின் மதிப்பான ஏ நான்கு, ஒவ்வொரு ஏஎன் மைனஸ் ஒன்று, ஏஎன் மைனஸ் இரண்டு, ஏஎன் மைனஸ் மூன்று, மூன்றை விட அதிகமாக உள்ள பொழுது இதில் மதிப்புகளை பிரதியிடுறோம். ஏ நாலு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ நாலு மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஏ நான்கு மைனஸ் மூன்று. எனவே ஏ நான்கு என்பது நாலு மைனஸ் ஒன்று ஏ மூணு ப்ளஸ் ஏ இரண்டு ப்ளஸ் ஏ ஒன்று. ஏ த்ரீயின் மதிப்பானது மூன்று, ஏ இரண்டின் மதிப்பானது இரண்டு ப்ளஸ் ஒன்று, மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு ஆறு. எண்ணின் மதிப்பு ஐந்து என பிரதியிடுறோம். ஏ ஐந்து என்பது ஏ ஐந்து மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ ஐந்து மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஏ ஐந்து மைனஸ் மூன்று, அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு, அஞ்சு மைனஸ் ரெண்டு மூன்று, ஐந்து மைனஸ் மூன்று இரண்டு. ஏ நான்கின் மதிப்பு ஆறு, ஏ மூன்றின் மதிப்பு மூன்று, ஏ இரண்டின் மதிப்பானது இரண்டு.
ஆறு ப்ளஸ் மூணு ஒன்பது, ஒன்பது ப்ளஸ் இரண்டின் மதிப்பானது பதினொன்று ஆகும். N equal to ஆறு எனும் பொழுது ஏ ஆறு என்பது ஏ ஆறு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏ ஆறு மைனஸ் இரண்டு ப்ளஸ் ஏ ஆறு மைனஸ் மூன்று. ஆறு மைனஸ் ஒன்று ஐந்து, ஆறு மைனஸ் இரண்டு நாலு, ப்ளஸ் ஏ ஆறு மைனஸ் மூன்று மூன்று. ஏ ஐந்தின் மதிப்பு பதினொன்று ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஏ ஐந்தின் மதிப்பு ஆறு, ஏ நான்கின் மதிப்பு ஆறு ப்ளஸ் ஏ மூன்றின் மதிப்பு மூ மூன்று. பதினாறு பதினொன்று ப்ளஸ் ஆறு பதினேழு, பதினேழு ப்ளஸ் மூன்றின் மதிப்பு இருபது. தேர்ஃபோர் முதல் ஆறு உறுப்புகள் முறையே, முதல் ஆறு உறுப்புகள் தான் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. முதல் ஆறு உறுப்புகள் முறையே ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா ஆறு கமா பதினொன்று கமா இருபது ஆகும். Thank.